ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, உண்மையில் நாம் நினைவு கூற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தருணம், எமது நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக பெரும் அனர்த்தம் சமுதாயத்தை, மக்களை எல்லோரையும் மிக பெரும் ஒரு துன்பத்தில் ஆழ்த்தி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வழிகாட்டல்கள் என்ன என்பதை மூமின்களாகிய நாம் தெரிந்து அதற்கு ஏற்ப நாம் நடைபோடுபவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், இந்த உலக வாழ்க்கை என்பது மனிதனுக்கு பல்வேறு துன்பங்கள், சோதனைகள் நிகழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான். சகோதரர்களே, யாராக இருந்தாலும் அது முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவர் என்ற வித்தியாசம் இல்லாமல் மனித சமுதாயத்தை அல்லாஹ் சொல்கின்றான், மனித சமுதாயத்தை நாம் சோதிப்போம் என்று சொல்கின்றான். வலபுலூக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைர், நல்லதை கொண்டும் உங்களை சோதிப்போம், கெட்டதை கொண்டும் உங்களை சோதிப்போம். எனவே மனிதனை நல்லது கெட்டது இரண்டு பகுதிகளும் சோதனைக்காக விடப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் உலகத்தில் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை. எனவே அனர்த்தங்கள், சோதனைகள் மனிதனுக்கு நடைபெறுகின்ற போது நாம் திடுக்கிட்டு எமது ஈமானை பறிகொடுக்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனில் மிக தெளிவாக சொல்கின்றான், வலனபுலுவன்னக்கும், உங்களை நாம் சோதிப்போம் திட்டமாக, கண்டிப்பாக நாம் உங்களை சோதிப்போம். எப்படியெல்லாம் சோதிப்போம் என்பதையும் விளக்கியிருக்கின்றான். விஷய் மினல் ஹௌஃப், அச்சம் உங்களுக்கு ஏற்படுவதன் மூலமாக, வல்ஜூ, இன்னும் பசி ஏற்படுவதன் மூலமாக, வனக்ஸ் ஃபில் அம்வாலி வஸ்ஸமராத், உங்களுடைய வனக்ஸில் ஃபில் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய உயிர், உங்களுடைய விவசாயம், இப்படி எல்லா துறைகளிலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். சோதனை மொத்தத்தில் சொல்ல போனா இந்த உலக வாழ்க்கை என்பதே ஒரு சோதனை களம்தான். அது எப்படி அந்த சோதனை மனிதனுக்கு வரும் என்பது அதற்கு ஒரு முறை அல்ல, பல்வேறு வடிவங்களில் அந்த சோதனை மனிதனை பீடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சரி, சோதனை ஏற்பட்டால் இந்த மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான்.
இப்படி ஒரு சோதனை வந்துட்டுன்னு சொன்னா நீங்க திடுக்கிட்டு வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டோம், இனி லைஃபே இல்லை என்ற மாதிரி என்ன செய்யாதீங்க, அந்த நிலைக்கு வராதீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், நபியே பொறுமையை கடைபிடிப்பவர்களுக்கு நீங்கள் சோபனம் சொல்லுங்கள், நன்மாராயம் சொல்லுங்கள். இந்த சோதனைக்கு பின்னால் உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் கண்டிப்பாக ஏற்படும். வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நீங்கள் சோபனம் சொல்லுங்கள். எந்த சோபனம் சொல்றது? சொர்க்கத்தை கொண்டு அவர்களுக்கு சோபனம் சொல்லுங்கள். பின்னால் அவர்களுக்கு ஏற்படவிருக்கக்கூடிய நன்மைகளை கொண்டு சோபனம் சொல்லுங்கள், பொறுமையாக இருக்க சொல்லுங்கள். அப்ப அந்த மூமின்கள் எப்படியானவர்கள்? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு ஒரு முசீபத்து ஏற்பட்டு விட்டால் காலு இன்னா லில்லாஹ், நாம் அல்லாஹ்வுக்காக வாழக்கூடியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அவன் பக்கமே மீண்டு செல்லவிருப்பவர்கள். சகோதரர்களே, இந்த சிந்தனை, இந்த உணர்வு மனிதனுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸா இருக்கு. நாம் இந்த உலகத்தில் அல்லாஹ்க்காக வேண்டி வாழக்கூடியவர்கள், அந்த அல்லாஹ் தான் நமக்கு பல்வேறு சோதனைகளை தருவதாக சொல்லி இருக்கிறான். எனவே திரும்ப நாங்கள் போக போறதும் என்ன, அல்லாஹ்விடம்தான். நடைபெற்ற அனர்த்தங்கள், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவங்கள் என்னன்றது சகோதரர்களே எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் சமயத்துல சிலர்களுக்கு அவசரமாக சுவன வாக்கியங்களை அவர்களுக்கு காண்பித்து கொடுப்பதற்காக அவர்களை நேர காலத்தோடு அல்லாஹ் என்ன செய்யலாம், மரணிக்க செய்யலாம். அப்ப யாரு எப்ப மரணிப்பது, எதனால் மரணிப்பது என்ற தீர்மானம் எல்லாம் ஏலவே ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்ப இந்த நடைபெற்ற அனர்த்தம் இது புதிசாக அல்லாஹ்வுக்கு தெரியாம திடீர்னு ஏற்படுத்தப்பட்ட ஒரு இன்சிடென்டா இல்ல. அல்லாஹ் சொல்றான், நாங்க எல்லாத்தையுமே மனித சமுதாயத்தை படைக்கிறதுக்கு 50,000 வருஷத்துக்கு முன்னாலேயே உலகத்துல என்னெல்லாம் நடக்கும் என்றதை நாங்க தீர்மானித்து விட்டோம். எனவே நடைபெறக்கூடியவர்கள் ஏலவே அல்லாஹ் தீர்மானித்த அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நடைபெறக்கூடியது. எனவே பொதுவாக மக்கள் இந்த அனர்த்தங்களை பார்க்கக்கூடிய ஒரு பார்வைக்கும் சகோதரர்களே ஈமான் உள்ள நாங்கள் பார்க்கக்கூடிய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது. ஈமான் உள்ள நாம் அனர்த்தத்தை பார்க்கும் போது இது அல்லாஹ்வுடைய சோதனை, இது அல்லாஹ்வுடைய சோதனை என்று என்ன செய்வோம், அந்த அனர்த்தத்தை பார்ப்போம். இந்த சோதனையின் போது அல்லாஹ் எங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறான் என்பதை நாம் சிந்திப்போம். அல்லாஹ் பொறுமை கொள்ளுமாறு சொல்கின்றான். உண்மையில் வெளிரங்கத்தை பார்க்கும் போது இது நமக்கு வருத்தத்தை கவலையை தரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனால் இதன் பின்னணியில் அல்லாஹ் என்னென்ன நன்மைகளை மறைத்து வைத்திருக்கிறான் என்பது யாருக்கும் தெரியாது. சகோதரர்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால், அவன் ஈமானுள்ள ஒரு விசுவாசியாக இருந்தால், நபி அவங்க சொல்றாங்க, அவனுக்கு சுவனம் காண்பிக்கப்படும். அவனுக்கு சுவனம் காண்பிக்கப்படும், கண் முன் அவனுக்கு சுவனம் காண்பிக்கப்படும். இந்த சுவனத்தை பார்க்கக்கூடிய காட்சி இருக்குதே, இந்த காட்சி எந்த அளவுக்கு பவரா இருக்கும் என்று சொன்னா, அவன் எந்த சோதனைகளை தனது வாழ்க்கையில் அனுபவித்தானோ அது அனைத்தையும் அவனுக்கு மறக்கடிக்க செய்துவிடும்.
நடைபெற்றதை ஒரு துன்பமாகவே நினைக்க மாட்டான். தனக்கு ஏற்பட்ட அனர்த்தத்தை, தனக்கு ஏற்பட்ட அழிவை, ஆபத்தை இந்த சொர்க்கத்தை பார்க்கிற மாத்திரத்தில் மனிதன் மறந்து போய் விடுவான். நபி அவங்க சொல்றாங்க, உலக வாழ்க்கையில காலமெல்லாம் கஷ்டப்பட்ட துன்பத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனை கொண்டு வந்து சுவர்க்கத்துக்கு முன்னால் நிறுத்தப்படும். சொர்க்கத்தை அவர் பார்ப்பார். சொர்க்க காட்சிகளை அங்க இருக்கக்கூடிய இன்பங்களை எல்லாம் அவர் என்ன செய்வாரு? பார்ப்பாரு. பார்த்த உடனே அவரிடத்தில் முன்வைக்கப்படக்கூடிய கேள்வி என்ன? மலக்குமார் கேட்பாங்களாம், உலகத்துல வாழ்ந்த நேரம் என்ன சரி கஷ்டப்பட்டீங்களான்னு கேட்பாங்களாம். என்ன பதில் சொல்லுவாரா? என்ன பதில் சொல்லுவார்? இல்லைன்றுவார். ஒரு கஷ்டமும் படலன்றுவார். இந்த பதிலுக்கு காரணம் என்ன? இப்படி பதில் சொன்னதுக்கு காரணம் என்ன? தன் முன்னால் காண்பிக்கப்பட்ட அந்த காட்சி தான் காரணம். சொர்க்கத்தை பார்த்த உடனே, அதனுடைய பிரம்மாண்டமான இன்பங்களை பார்த்த உடனே உலகத்துல பட்ட துன்பம் எல்லாம் என்ன செஞ்சுட்டு அவருக்கு மறந்து போயிட்டு. எந்த அளவுக்கு என்றால் நான் எந்த கஷ்டமும் படலன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் எப்படியானவர் என்பதை நபி முன்கூட்டியே சொல்லிட்டாங்க. இவர் எப்படியான ஆள் தெரியுமா? காலமெல்லாம் கஷ்டப்பட்ட மனிதர். இப்ப சிலர்களுக்கு வாழ்க்கையில ஒரு காலத்தில் என்ன செய்யும்? இன்பம் இருக்கும், இன்னொரு காலத்தில் துன்பம் இருக்கும். இப்படி மேடு பள்ளம் மாதிரி என்ன செய்யும்? ஆனா சிலர்களுக்கு காலமெல்லாம் என்னதான் கஷ்டம்தான். அவன் பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் லைஃப்ல என்ன கஷ்டத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று உள்ளவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். அப்ப அப்படி காலமெல்லாம் கஷ்டப்பட்ட ஒரு மனிதனைத்தான் கொண்டு வந்து சொர்க்கத்தை காட்டிட்டு உலகத்தில் வாழும் போது ஏதாவது துன்பப்பட்டிருக்கிறான்னு கேட்டா நோ, எந்த துன்பமும் நான் படலன்னு சொல்றான்டா. இதுக்கு காரணம் என்ன? முன்னால் தான் கண்ட காட்சி, தனக்கு கிடைக்க போற அந்த வெகுமதியை நினைச்சு என்ன செய்கிறார்? அவர் அனைத்து துன்பத்தையும் மறந்து விடுகின்றார். ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களே, அவனுடைய இலக்கு லட்சியம் இந்த உலக வாழ்க்கை அல்ல. இந்த உலகம் என்பது இப்ப மரணிச்சாங்க, நமக்கு கண் முன்னால் அனர்த்தத்தினால் மரணித்த இந்த மனிதர்கள், சரி இப்ப நாம ஒரு வாதத்துக்கு மரணிக்கலன்னு சொன்னா பிறகு மரணிக்காமலா விட போகிறார்கள்? இல்ல, எப்பயாவது ஒரு நாளைக்கு என்ன செய்ய போறாங்க? மரணிக்கத்தான் போகிறார்கள். எனவே மரணம் அடைந்து விட்டால் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இந்த துன்பம் நடந்தேறிவிட்டது. என்ன செய்யும் நாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் பொறுமை கொள்ளுமாறு சொல்லியிருக்கிறார். அடுத்த கட்டம் என்ன? மரணித்த அந்த சகோதரர்களுக்காக நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு உயர்ந்த பதவிகளை வழங்க வேண்டும். சகோதரர்களே, துன்பம் என்பது மனித பதவியை உயர்த்தும் ஒரு அம்சம்.
எங்களுக்கு தெரியாது, இமாம் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் ஒரு நோயாளியை சந்திக்க போறாங்களாம். அப்ப அந்த நோயாளி துன்பப்படுவதை பார்த்துட்டு சொன்னாங்களாம், மனிதா, உலகத்துல நாங்க செய்யக்கூடிய நன்மைகள் நோன்பு, ஹஜ்ஜி, சதகா, திக்ரு, திலாவத்து, இப்படி நாம எத்தனையோ விதமான நன்மைகளை செய்யறோமா இல்லையா? இந்த நன்மைகளுக்குரிய கூலி மாத்திரம்தான், இந்த நன்மைக்குரிய கூலி மாத்திரம் எமது பட்டோலையில் இருந்தால் நாம் கொஞ்சமாக நன்மை செய்தவர்களாகத்தான் கருதப்படுவோம். அது கொஞ்சமாக தான் இருக்கும் பட்டோலையில். எமது பட்டோலையை நிரப்புவது நன்மையால் எது தெரியுமா சொன்னாங்களாம். எமது பட்டோலைய நன்மையால் நிரப்புவது எது தெரியுமா? எமது வாழ்க்கையில் எமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் தான். இல்லைங்களா? அப்ப எனவே சோதனை மனிதனுக்கு வரும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தனக்கு ஏற்பட்ட நோய் என்ன சொல்றாங்க? ரப்பி இன்னி மஸ்ஸனி அத்துர், எனக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டது யா அல்லாஹ். எனவே அல்லாஹு தாலா அவனுடைய இறை தூதர்களான நபிமார்களுக்கு கூட என்ன செஞ்சிருக்கான்? உலக வாழ்க்கையில பல்வேறு துன்பங்களை வழங்கித்தான் இருக்கிறான். எந்த அளவுக்கு நபி அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்துல கடுமையாக சோதிக்கப்படுபவர்கள் யார் என்றால் நபிமார்கள் தான் சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி நெருப்புல போட்டாங்க. சோதனை நெருப்புல போடப்படுவதற்கு முன்பு சும்மா யோசிச்சு பாருங்க, இப்ராஹிம் நபிக்கு தெரியுமா இப்ப அது கூழா மாறும்னு சொல்லி? என்னைய தூக்கி போட்ட உடனே அது என்ன செஞ்சிடும் என்று அல்லாஹ் முன்கூட்டியே அறிவிச்சானா இப்ராஹிம் நபிக்கு, இப்ராஹிம் கவலைப்படாதீங்க, உங்களை தூக்கி போட்ட உடனே நாங்கள் அந்த ஐஸ் பொட்டியா மாத்திடுவோம்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானா? இல்லை. இப்ராஹிம் நபி அதை சந்திப்பதற்கு தயாராக இருந்தார்கள். அப்ப அல்லாஹ்வுக்காக ஒரு சோதனை எம்மளை எதிர்நோக்குதுன்னு சொன்னா அதை சந்திப்பதற்கு தயாராகத்தான் முஸ்லீம்களாகிய நாங்கள் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். எனவே நடைபெற்ற இந்த அனர்த்தம் என்பது வாழ்க்கையில எங்களுக்கு கவலை தரக்கூடிய ஒரு அம்சம்தான், அதுல எந்த சந்தேகம் இல்லை. மனிதன் கவலைப்படக்கூடியவன் தான். ஆனால் அந்த கவலை என்ன செய்து விடக்கூடாது, அல்லாஹ் மீது அவநம்பிக்கையை எங்களுக்கு உருவாக்கி விடக்கூடாது. சிலர்கள் கேட்கிறாங்க, என்ன இந்த மக்கள் என்ன பாவம் செய்தார்கள், இந்த மக்கள் என்ன பாவம் செய்தார்கள், அவர்களுக்கு இப்படி ஒரு சோதனை. அப்ப இவருடைய சிந்தனை என்ன, பாவம் செஞ்சாதான் சோதனை வரும் போல. சோதனை வர்றதுக்கு என்ன செய்யணும், உலகத்துல பாவம் செய்யணும். அல்லாஹ்வுடைய நபிமார்கள் பாவம் செய்தவர்களா? இல்ல. அல்லாஹ் நல்லடியார்களையும் சோதிப்பான். அல்லாஹ் நல்லடியார்களுடைய பதவியை உயர்த்தி கொடுப்பதற்காக, சோழ வாக்கியங்களை அவர்களுக்கு அதிகரிப்பதற்காக உலகத்தில் என்ன செய்வான், அவர்களுக்கு சில சோதனைகளை வழங்குவான். அதனாலதான் நபி அவங்க சொல்றாங்க, அஷத்துன் நாசி பலாஅன், கடுமையாக உலகத்தில் சோதனையை அனுபவிப்பவர்கள் யார்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தீயவர்கள் அல்ல, அயோக்கியர்கள் அல்ல. என்ன சொன்னாங்க? அல் அம்பியா, நபிமார்கள். பிறகு சும்மல் அம்சலு ஃபல் அம்சல், நபிமார்களுடைய வாழ்க்கையை ஒட்டி யார் வாழ்கிறார்களோ பிறகு அவர்கள்தான் அதிகம் சோதிக்கப்படுவார்கள். எனவே சகோதரர்களே, சோதனைகள் மூலமாக அல்லாஹ் என்ன செய்வான், அடியார்களுக்கு பதவிகளை உயர்த்தி விடுவான். எனவே அவர்களுக்கு கிடைத்த அந்த பதவிகள் எங்களுடைய கண்களுக்கு காட்டப்பட்டா நாங்களும் என்ன செய்வோம்? இதே போல இன்சிடென்ட் நாளைக்கு எங்களுக்கும் நடக்கும்னு ஆசைப்படுவோம். எனக்கு தெரியும், ஹதீஸ்ல வருவது, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை அப்துல்லா என்பவர் போர்ல ஷஹீத் ஆயிட்டார். அப்ப அவருடைய குடும்பத்தவர்கள் கவலையில் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு என்ன சோபனம் சொன்னார்கள்? அப்துல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்து பதவி என்ன தெரியுமா உங்களுக்கு? என்ன பதவியை என்ன அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்தான் சொன்னார்கள். நேரடியாக அல்லாஹ் அப்துல்லாவோடு பேசினான். சோதரர்களே, அல்லாஹ் யாரோட நேரடியாக பேசுவான்? அல்லாஹ் யாரோட நேரடியாக? நபிமார்களோடு கூட நேரடியாக பேச மாட்டான். நபிமார்களோடு நேரடியாக பேசுறதா இருந்தா யாரோட? மூசா நபியோட மட்டும்தான் நேரடியாக பேசினான். வேற எந்த நபியோட அல்ல நேரடியாக பேசினான்? இல்லை, எல்லா நபிமார்களுக்கும் வஹி தான் வந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தான் செய்தி சொல்லுவார்கள். நேரடியாக அல்லாஹ்வோடு பேசுவது என்பது எந்த நபிக்கும் இல்லை, எக்ஸெப்ஷன் மூசா நபி மட்டும். அவர்களுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் வழங்கப்பட்டது. சரி, ஒரு மனிதன் மரணித்த பிறகு அவனோடு அல்லாஹ் நேரடியாக பேசுவானா என்றால் அதுவும் கிடையாது. எப்ப அல்லாஹ் நேரடியாக பேசுவான்? அது கியாமத்து நாள்ல தான். நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனோடும் நேரடியாக பேசுவான். யாருமே அங்க மொழிபெயர்ப்பாளர்கள் என்று யாரும் இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்றதை கேட்டு இவருக்கு சொல்லி, இவர் என்ன பதில் சொல்றான்றதை கேட்டு அல்லாஹ்ட்ட சொல்றதுக்கு அங்க என்ன இல்லை, டிரான்ஸ்லேட்டர்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் நேரடியாகவே பேசுவான். அப்ப எல்லா மனிதர்களோடும் அல்லாஹ் நேரடியாக பேசும் தருணம் அது கியாமத்து நாள்ல தான். ஆனா மௌத்துக்கும் கியாமத்துக்கும் இடையில ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அதான் என்ன? கபருடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில யாரோடையாவது அல்லாஹ் நேரடியாக பேசியிருக்கிறானா? எங்களுக்கு செய்தி வரல. ஆனால் நபி அவங்க சொன்னாங்க, ஜாபிருடைய தந்தை அப்துல்லாவோடு அல்லாஹ் நேரடியாக பேசினான். நேரடியாக பேசி அல்லாஹ் என்ன கேட்டான்? அல்லாஹ் கேட்டான், அப்துல்லா நீ என்ன ஆசைப்படுகிறாய்ன்னு கேட்டான். நீ என்ன ஆசைப்படுகிறாய்? அப்ப அவர் சொன்னாரா, யா அல்லாஹ், நீ எனக்கு கொடுத்த இந்த சங்கையை, நீ எனக்கு கொடுத்த இந்த வாக்கியத்தை நான் நேரடியாக உலகத்திற்கு சென்று என்னுடைய குடும்பத்தவர்களிடம் நான் சொல்லிட்டு ரிட்டர்ன் வரணும். குடும்பத்தில் என்ன சொல்லிட்டு ரிட்டர்ன் வரணும், இதுதான் என்னுடைய ஆசை. சகோதரர்களே, அவர் ஆசைப்பட்டு விட்டார் ஊருக்கு போய் செய்தியை சொல்லிட்டு வர்றதுக்கு, அவ்வளவுதானே. செய்தியை சொல்லிவிட்டு வர்றதுக்கு கேட்டார். கேட்டவர் மிக பெரும் ஒரு நல்லடியார், போரில் ஷஹீதான ஒரு ஷஹீத் என்பதற்காக அல்லாஹ் கொடுத்திருந்தார். ஏன்? யாரெல்லாம் இந்த உலகத்தை விட்டு சென்றார்களோ அவர்களுக்கு மீண்டும் இந்த உலகத்துக்கு வரும் பாக்கியம் கிடையாது. அது யாரா இருந்தாலும் கிடையாது. அது இறை தூதராக இருந்தாலும் கிடையாது. மௌத்தாகி போன பிறகு அல்லாஹ் யாரையும் ரிட்டர்ன் துனியாவுக்கு அனுப்புறது இல்லை. மௌத்தாகி அடக்கம் செய்யப்படலைன்னு வைங்க, இன்னும் உலகத்துல தான் இருக்கிறாருண்டா சமயத்துல அல்லாஹ் எழுப்பாட்டி காட்டுவான். மூசா நபியோட காலத்துல நடந்துச்சு சம்பவம். ஒருவர் கொலை செய்துட்டு என்ன செஞ்சாரு? மறைஞ்சிட்டாரு. யார் கொலைக்காரன்றது தெரியாது. செத்தவன் எழுப்புனா தான் என்ன செய்யணும், யாரு கொலைக்காரன். அப்பதான் மூசா நபிட்ட வந்த அந்த மக்கள் முறையிடும், ஒரு மாட்டை அறுத்து என்ன செய்யுங்க, அதனுடைய ஒரு பகுதியால் அவனுக்கு அடிங்க, அவன் என்ன செய்வான், அவன் எழுப்பி சொல்லுவான்னு சொன்னார்கள். எனக்குச்சா அது நடந்தது சம்பவத்துல. கடைசியில அவ்வாறு செய்கிறார்கள். பிறகு அந்த மனிதன் எழுப்பி என்ன, அப்ப இறந்தவர் எழுந்துட்டார். இறந்தவர் என்ன செஞ்சிட்டாரு, எழும்பிட்டார். இது உலகத்தில் இருக்கும் போது நடந்தது. ஆனா யாரெல்லாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து கபருடைய வாழ்க்கைக்கு சென்று விட்டார்களோ அவர்கள யாரையும் அல்லாஹ் ரிட்டர்ன் என்ன செய்யறது இல்லை, அனுப்ப மாட்டான். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், வமின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன். கியாமத்து நாள் வரைக்கும் இந்த உலக வாழ்க்கைக்கும் அவர்களுக்கும் இடையில் நாம் திரை போட்டிருக்கிறோம்னு சொல்றான். திரை போட்டாச்சு, இனி இந்த திரை என்ன செய்ய மாட்டாது, நீங்க மாட்டாது. கியாமத்து நாள்ல தான் அடுத்தது, அடுத்த ஸ்டேஜ். அப்ப யாருக்குமே அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அப்படியான ஒரு வாய்ப்பை கொடுக்க மாட்டான். இப்ப அப்துல்லா என்ன செய்யறாரு, அப்படி ஒரு வாய்ப்பை தான் கேட்கிறாரு. ஜாபிர்லாவோட தந்தை அப்துல்லா என்ன செய்யறாரு, அப்படியான ஒரு வாய்ப்பை தனக்கு கேட்கிறார். அல்லாஹ் என்ன செய்யல, கொடுக்கல. சரி, அப்துல்லா எதற்கு கேட்டார் இந்த வாய்ப்பை? போய் செய்தியை சொல்லிட்டு வரதானே கேட்டாரு. அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், செய்தி தானே போய் சேரணும், அதை நாங்க எத்தி வச்சிடறோம். அதை நாங்க என்ன செய்யறோம், நாங்க எத்தி வச்சிடறோம். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சொல்லப்பட்டது. அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த செய்தியை அங்கு மக்களுக்கு சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு காதுல விழுந்த இந்த செய்தியை என்ன செஞ்சாங்க, அவங்க அறிவிப்பு செஞ்சாங்க. அதை இன்றைக்கு நாங்க பேசுறோமா இல்லையா? இந்த செய்தி எங்களுக்கு வந்து விட்டதா இல்லையா? அப்ப அப்துல்லா எதை ஆசைப்பட்டாரோ அதை அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், அவருக்கு கொடுத்துட்டான். அப்ப உலகத்தை விட்டு பிரிஞ்சு போன யாருக்கும் என்ன செய்யறது இல்லை, உலகத்துக்கு வந்து செய்தியை சொல்ற வாக்கியம் சகோதரர்களே. எனவே இந்த அனர்த்தத்துக்கு பின்னால் என்ன விளைவுகள், அனர்த்தத்துக்கு ஆளான மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்கியங்கள். இப்போ ஒரு மனிதன் ஒரு சோதனைக்கு ஆளானால் சகோதரர்களே, அல்லாஹ் முதல் முதல் அவனுக்கு கொடுக்கிற வாக்கியம் என்ன, அவனுடைய பாவத்துக்குரிய மன்னிப்பை கொடுத்து விடுகின்றான். நபி அவங்க சொன்னாங்க, ஒரு மூமினுடைய உடல்ல ஒரு முள் குத்தினாலும், ஒரு முள்ளு குத்தினாலும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அவனுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் என்ன செய்யப்படும், அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்ப லைஃப்ல எங்க மறுமை வாழ்க்கையை நோக்கிய பயணத்தில் சகோதரர்களே, எங்களுக்கு தேவைப்படக்கூடிய முதல் அம்சம் என்னன்னா பாவ மன்னிப்பு தான். ஏன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவனாக அல்லாஹ் ஒரு மனிதன் சந்திச்சா எந்த பாவமும் இல்லை இவனுக்கு, இருந்தாலும் கொஞ்சம் நரகத்துல போட்டு தண்டனையை கொடுத்து போட்டு சொர்க்கத்துக்கு போகணும் அல்லாஹ் அப்படி முடிவு எடுப்பானா? கொஞ்சம் நரகத்தை டேஸ்ட் பண்ணி போட்டு என்ன செய்யட்டும், வரட்டும், ஏற்கனவே பாவம் செஞ்சு தான் நிற்கிறார் என்று இல்லை. யாரெல்லாம் பாவம் மன்னிக்கப்பட்டவனாக அல்லாஹ்வை சந்திப்பாரோ அவருக்கு அல்லாஹ் சுவன பாக்கியத்தை என்ன செஞ்சிருவான், நிச்சயமாக்கி விடுவான். அப்ப அனர்த்தம் ஏற்பட்டால் அந்த அனர்த்தத்தின் மூலமாக அவனுக்கு கிடைக்கக்கூடிய முதல் பாக்கியமே என்ன? அவனுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு. அப்ப எனவே இவ்வாறு சோதனைக்கு உட்பட்டு விட்டார்கள், அனர்த்தத்துக்கு ஆளாகி விட்டார்கள். சகோதரர்களே, ஈமான் உள்ள மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதல் பாக்கியம் அவனுடைய பாவங்களுக்கு அதை மன்னிப்பாக ஆக்கி விடுகின்றான். சுபஹானல்லாஹ். இது போக அடுத்தது நபி என்ன சொன்னாங்க? அவனுடைய பதவி உயர்வுக்கு அது காரணமாக அமையும். இன்னும் அல்லாஹ் என்ன செய்வான்? இந்த அனர்த்தத்தின் காரணமாக அவனுக்கு சொர்க்கத்தில் எத்தனையோ உயர்ந்த பதவிகளை என்ன செய்து விடுவான்? வழங்கி விடுவான். எனவே நம்ம வெறுமனே மேலோட்டமான ஒரு பார்வையை பார்த்து விடாது, இது பற்றி ஆழமாக மார்க்கம் என்ன சொல்கிறது, என்ன தகவல்களை இஸ்லாம் தந்திருக்கிறது என்பதை பார்த்து சகோதரர்களே நாம் எம்மை ஆறுதல் படுத்த வேண்டும். எமது சமுதாயத்தை மக்களுக்கு என்ன செய்யணும்? ஆறுதல் கொடுக்க வேண்டும். இது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி என்ன? மூமின்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? அவர்கள் சிலர் சிலருக்கு உற்ற நண்பர்களாக, தோழர்களாக இருக்கிறார்கள். எனவே மூமின்கள் ஒரு கட்டிடத்தை போன்றவர்கள். அந்த கட்டிடத்தினுடைய ஒரு கல் மற்ற கல்லோடு எப்படி பிணைந்திருக்குமோ இப்படி மூமின்களுடைய வாழ்க்கை இருக்கும். எனவே உடலில் ஒரு பகுதி காயமுற்றால் எப்படி ஏனைய பகுதிகள் காயமுற்ற அந்த பகுதிக்கு சிகிச்சை செய்வதற்காக முயற்சிக்குமோ, இப்ப உடல்ல கண்ணுக்கு ஒருத்தன் வருத்தம் வந்துட்டுன்னு சொன்னா வெறுமனே கண் மட்டுமல்ல பாதிக்கப்பட்டது, வெறுமனே கண் மட்டுமல்ல அந்த துன்பத்தை அனுபவிக்கிறது, மொத்த உடலும் என்ன செய்கின்றது? அந்த துன்பத்தை கண்ணுக்காக அனுபவிக்கின்றது. இதே போன்ற சகோதரர்களே, ஒரு சமுதாயத்தில் ஒரு பகுதியினர் பாதிக்கப்பட்டு விட்டால் சமுதாயத்தில் ஏனையவர்களுக்கு கடமை இருக்கின்றது, பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவி ஒத்தாசைகளை செய்வது. எனவே நாம் சும்மா இருந்து விடக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் இந்த சிந்தனை வரணும், என்னால் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்காக என்ன உதவியை செய்ய முடியும்? சகோதரர்களே, உதவி என்று சொல்லும் போது வெறுமனே பொருளாதாரம், ஆடைகள் அப்படி இப்படி இல்லை, அவர்களுக்காக நாம் துஆ செய்வதும் கூட அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பெரிய உதவிதான். அவர்களுடைய பாவ மன்னிப்புக்காக நாம் துஆ செய்வதும் கூட அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய உதவிதான். எனவே துன்பத்திற்கு ஆளான இந்த மனிதர்களுடைய துன்பம் போக்கப்படுவதற்காக நாம் துஆ செய்ய வேண்டும். அதே போன்று பொருளாதார ரீதியாக ஏனைய அம்சங்களில் அவர்களுக்கு என்ன செய்ய முடியுமோ எங்களால் அதற்கான ஒரு உழைப்பை முயற்சியை செய்வது எமது கடமை. உண்மையில் சகோதரர்களே, பாதிக்கப்பட்ட மனிதனுடைய துன்பம் அது பாதிக்கப்பட்டவனுக்கு தான் விலகம்னு சொல்லுவாங்க. சிலர்களுடைய நிலைமை என்ன? மொத்தமாகவே தன்னுடைய வீட்டில் எந்த ஒரு தளபாடமும் எடுக்க முடியாத அளவுக்கு முழுமையாக அழிந்து போய்விட்டது, முழுமையாகவே பாதிக்கப்பட்டு விட்டது. லைஃபை இன்னும் இப்ப திரும்ப ஸ்டார்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஏல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் என்ற மாதிரி வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து பரிதாபமாக நிற்கிறார்கள். மனித வாழ்க்கையின் தேவை என்பது சகோதரர்களே வெறும் சாப்பாடு மட்டுமல்ல, வெறும் உடுப்பு மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ தேவைகள் இருக்கிறது. எனவே நாம் எமது ஊருக்கு முதல் உரிமையை வழங்க வேண்டும். அவர்கள் தான் எங்களுடைய சொந்த பந்தங்கள். பிறகு ஏனைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்ற பகுதியில் இருப்பவர்களுக்கும் எம்மால் உதவி செய்ய முடியுமாக இருந்தால் என்ன, இப்ப நாட்டினுடைய அனைத்து பகுதிகளும் பாதிக்கப்பட்ட நிலை. அதனால இங்கு சகோதரர்கள் கேட்கிறார்கள், யாருக்கு உதவி செய்வது? உண்மையில் சகோதரர்களே, நீங்க எந்த ஊருக்காரரோ முதல்ல உங்களோட ஊரை பாருங்க, உங்களோட குடும்பத்தவர்களை பாருங்க, உங்களோட அயலகத்தவர்களை பாருங்க. அதற்கு பிறகு மற்றவர்களை நாம் என்ன செய்யலாம், சிந்திக்கலாம். எனவே எமது சொந்த பந்தத்தில், எமது உறவுகளில், எமது நண்பர்மார்களில், அயலத்தவர்களில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் மிக விரைவாக அவர்களுக்கு உதவி ஒத்தாசை செய்வதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். சகோதரர்களே, சமயத்தில் அல்லாஹ் எங்களுக்கு பதவிகளை கொடுத்திருப்பான். என்னோட பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு சமூக அந்தஸ்து இருக்கும். நான் சொன்னால் மக்கள் நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த நம்மளுடைய அந்தஸ்தை வைத்து, எமக்கு இருக்கக்கூடிய சமூக அங்கீகாரத்தை வைத்து நாம் இதற்காக முயற்சி செய்யலாம். சில சகோதரர்கள் பெரிய பெரிய கம்பெனியில இருக்கிறாங்க, அவங்க பெரிய போஸ்ட்ல இருக்கிறாங்க. அவங்களுடைய மேனேஜர்மார் பொஸ்மார்ட்ட பேசினா இதற்காக ஏதாவது ஒரு உதவி ஒத்தாசை கிடைக்கலாம் என்றிருந்தால், சகோதரர்களே, நான் அதை செய்யறது எனக்கு கடமை. நான் பேசினாதான் இது நடக்குமாக இருந்தால் நான் பேச வேண்டும். சிலர்களை பார்த்தால் இல்லை அதெல்லாம் எனக்கு செய்யல, நான் பேச மாட்டேன். கிடைப்பது கிடைக்காமல் இருப்பது என்பது இரண்டாவது விஷயம். இது நான் செய்யக்கூடிய ஒரு உழைப்பு முயற்சி, என் சமுதாயத்துக்காக பாடுபட்ட கஷ்டப்படக்கூடிய எமது மக்களுக்காக. இப்ப சிலர்கள் என்ன பேசுறாங்கன்னா, அரசாங்கத்துக்கு நிறைய வெளிநாடுகள்ல இருந்து உதவிகள் வந்திருக்குது, அதனால நாட்டுக்கு என்ன செய்யும்? சகோதரர்களே, அதெல்லாம் வந்து சேர்றதுக்கு எவ்வளவு காலம் எடுக்கணும்னு யாருக்கும் தெரியாது. இப்போ உள்ள நிலைமையை பிரச்சனையை எப்படி தீர்ப்பது? வீட்டுக்கு அவர்கள் திரும்பி போறதா இருந்தா அரசாங்கம் உதவி தரும் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கணுமா? அது எவ்வளவு நாளைக்கு பிறகு வந்து சேருமோ தெரியாது. இப்ப இருக்கிற இந்த பிரச்சனையை என்ன செய்யணும், நாம் தீர்க்கணும். அதற்காக இம்மால் ஆன முயற்சிகளை செய்யணும். சகோதரர், நான் சொன்ன மாதிரி எமது பதவியை, எமது அதிகாரத்தை, எமக்கு இருக்கக்கூடிய திறமைகளை பயன்படுத்தி நாம் என்ன செய்ய முடியுமோ அதை சிந்திப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே நபி அவர்கள் சொன்னது போன்று, அல் முஃமின் லில் முஃமினி கல் புன்யான், ஒரு மூமின் இன்னொரு மூமினோடு கட்டிடத்தை போன்ற உறவு கொண்டவன். ஒரு மூமினுடைய உடம்பில் ஒரு பகுதி நோய் வந்து விட்டால் என்ன சொல்றார்கள்? மஸலுல் முஃமினீன், மூமின்களுக்கு உதாரணம் என்ன? ஃபீ தவாத்திஹிம் வ அவர்களுக்கு மத்தியில் இருக்கும் அன்பு, பாசம், நேசத்தில் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் ஒரு கட்டிடத்தை போன்றிருப்பார்கள். அதன் ஒவ்வொரு கல்லும் மற்ற கல்லோடு பிணைந்திருக்கிறது, நெருக்கமான தொடர்பில் இருக்கின்றது. அதனால உடல்ல ஒரு பகுதிக்கு ஆபத்து ஏற்பட்டால் ஏனைய பகுதிகள் சும்மா இருக்க மாட்டாது. எனவே மூமின்களாகிய நாம் இந்த தருணத்தில் சும்மா இருக்க முடியாது. எங்களால் என்ன செய்யலும் என்ற சகோதரர்களை ஒவ்வொருவரும் நாங்கள் யோசிக்கணும். சிலர்களை நாங்கள் பார்க்கிறோம், அதை பத்தி யோசனையே அவனுக்கு இல்லை. நாடு எக்கேடு கெட்டு போனாலும் சரி, யாருக்கு என்ன ஆபத்து இருந்தாலும் சரி, நானும் எனது பொண்டாட்டி புள்ள குட்டிகளும் திண்டா குடிச்சா போதும், நானும் எனது மனைவி மக்களும் என்ன திண்டு குடித்து வாழ்ந்தால் போதும் என்ற குறுகிய சிந்தனையில் வாழ்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாட்டினுடைய நிலவரத்தை பார்க்கிறோம். மூமின்கள் தங்களுடைய இந்த ஒத்துமையை, இந்த அன்பை, பரஸ்பரத்தை சமுதாயத்துக்கு அடுத்த சமுதாயங்கள் பார்த்து மெச்சக்கூடிய அளவுக்கு சகோதரர்களே மிக ஆழமாக மாஷா அல்லாஹ் ஈடுபடுகிறார்கள். அதுகளை பார்க்கும்போது மிக பெரும் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. வெளியூர்கள்ல இருந்து, பாதிக்கப்படாத ஊர்கள்ல இருந்து நிறைய பேர் அவர்களுடைய போர்டு, அவர்களுடைய வாகனம் அப்படின்னு நிறைய இதுகளை கொண்டு வந்து உதவி சாந்தை செய்து, சரி, எவ்வளவு செய்தாலும் சகோதரர்களே இன்னும் தேவை எஞ்சிதான் இருக்கிறது. இன்னும் தேவைப்பட்ட நிலையில்தான் அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள் இந்த தருணத்தை நாம் பயன்படுத்தி நாம் யோசிக்க வேண்டும். எங்களால் என்ன செய்ய முடியும்? நான் என் சமுதாயத்துக்காக, எனது சக முஸ்லீம்களுக்காக, எனது நாட்டவர்களுக்காக நான் என்ன செய்ய முடியும்? சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் இதை யோசித்து எங்களால் என்ன முடியுமோ அந்த பணியை ஆற்றுவதற்கு நாம் முன்வர வேண்டும். நாம் யாருமே என்ன செய்யக்கூடாது, வாய் மூடி மௌனமாக சும்மா இருந்து விடக்கூடாது. எங்கு பேச முடியுமோ அங்கு பேசுவோம். யாரிடமிருந்து பொருளாதார உதவியை பெற்று மக்களுக்கு வழங்க முடியுமோ அதை நாம் செய்வோம். சகோதரர்களே, இதன் மூலமாக அல்லாஹ் எமது வாழ்க்கையில் பல்வேறு அபிவிருத்திகளை தருவான். எனவே யாரெல்லாம் இந்த அனர்த்தத்தில் மரணித்து விட்டார்களோ அந்த முஸ்லீம்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அவர்களுக்கு மறுமையில் மிக பெரும் ஒரு அந்தஸ்தை, பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்போம். பாதிக்கப்பட்டு உயிரோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தாலா அவர்களுடைய வாழ்க்கையை இருந்ததை விட செழிப்பானதாக ஆக்கி நடைபெற்ற இந்த நிகழ்வு இப்படி ஒன்று நடந்ததா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டவன் அல்லாஹ். எத்தனையோ அனர்த்தங்கள் சகோதரர்களே, அந்த அனர்த்தத்துக்கு முன்னால் இருந்த நிலையை விட மக்களுடைய வாழ்க்கை பின்னால் தேறியதை நாம் பார்க்கிறோம். சுனாமி அடித்தது, மக்கள் எவ்வளவு அல்லோல கல்லோலப்பட்டார்கள். அதற்கு பின்னால் மாஷா அல்லாஹ் சுனாமி என்று ஒன்று நடந்ததா என்று நினைக்கும் அளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் கடல் நீர் வந்த தண்ணீர், சுனாமி தண்ணீர் இதே அது தங்க தண்ணீர் என்று சொல்ற அளவுக்கு என்ன மக்களுடைய வாழ்க்கை பின்னால் என்ன செய்தது, அபிவிருத்தி அடைந்தது. கொரோனாவின் மூலமாக நாம் முடக்கப்பட்டிருந்தோம்.
ஒருவர் மற்றவருக்கு கையை கொடுக்க இயலாத அளவுக்கு, கிட்ட போக இயலாத அளவுக்கு, ஒன்றாக நின்று பயணிக்க முடியாத அளவுக்கு உலகத்தையே ஸ்தம்பித்து போட செய்தது. ஆனால் அதற்கு பின்னால் அல்லாஹ் மீண்டும் என்ன செய்தான்? நமக்கு மறுவாழ்க்கையை தரத்தான் செய்தான். எனவே எவ்வளவு பெரிய அனர்த்தம் வந்தாலும் நாம் சடைவடைந்து விடக்கூடாது. நபி அவர்கள் சொன்னது போல, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், எது உனக்கு பயனளிக்குமோ அதில் ஆர்வம் கொள்ளு, வலா தஅஜஸ், தடைவடைந்து விடாதே. அல்லாஹ் எதை நாடினானோ அது இந்த உலகத்தில் நடந்தேறும். எனவே சகோதரர்களே, நடைபெற்ற இந்த நிகழ்வில் நாம் முதலாவது அல்லாஹ் மீது நன்னம்பிக்கை கொள்பவர்களாக, நிச்சயமாக அல்லாஹ் எந்த காரியத்தை ஆற்றுகின்றானோ, அல்லாஹ் எதை ஆற்றினாலும் அந்த காரியம் மனிதர்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். உண்மையில் எங்களுக்கு வேண்டுமானால் வெளிப்பார்வையில் அது எங்களுக்கு வெளிப்பார்வையில் துன்பமாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய ஆழமான நீளமான அந்த அறிவில் பின்னால் என்னென்ன நன்மைகள் இதற்காக காத்திருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. எனவே அல்லாஹ் தஆலா நடைபெற்ற இந்த நிகழ்வை எமது வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தினுடைய எழுச்சிக்கு காரணமாக ஆக்கி வைப்பானாக என்ற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.